ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த பிளேஸை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னோடய லைஃப்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸுங்க நான் இது வரைக்கும் போன ட்ரிப்ஸ்லேயே. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போலாண்டுடைய சவுத்தர்ன் பார்ட்டில் இருக்குங்க. போஸ்னான்லேருந்து ஒரு 550 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த இடம் டாட்ரா மவுண்டெயின்ஸுடைய அடிவாரத்தில் இருக்குங்க. இந்த இடத்தோட பேர் ஜாக்கபானி. இந்த டாட்ரா மவுண்டெயின்ஸ் யூரோப்பியன் கண்ட்ரியான போலாண்டுக்கும் ஸ்லோவைக்கா அப்படிங்கிற நாட்டுக்கும் நேச்சுரல் பார்டராக அமைஞ்சிருக்குங்க. ஜாக்கபோனி கடல் மட்டத்திலிருந்து 1000 மீட்டர்ஸ் மேலே இருக்குங்க. இந்த இடம் தான் போலாண்ட்லேயே அதிக டூரிஸ்ட் அட்ராக்ஷன் கொண்ட இடங்க. இந்த சிட்டியில் குபவுகா டாட்ரா நேஷ்னல் பார்க்கு, அதில் 5 பாண்ட்ஸ் ஆஃப் வேலி, காஸ்ப்ரோவி வியர்ச், மோர்ஸ்கி ஓக்கோன்னு ஏகப்பட்ட அட்ராக்ஷனை கொண்டு இருக்குங்க. இப்போ நான் எப்படி இந்த இடத்துக்கு என்னோடய ட்ரிப்பை பிளான் பண்ணேன்னு பார்க்கலாமா? போஸ்னான்லேருந்து நம்ம ட்ரெயினில் போகலாம், இல்லைனா பஸ்ஸில் போகலாம். நீங்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா காரில் போகலாம், இல்லை ஃப்ளைட்டில் கூட போகலாங்க. ஆனால் நான் சூஸ் பண்ணது பஸ் ஆப்ஷன். போஸ்னான்லேருந்து இந்த இடம் 550 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதுனால எனக்கு வந்து 9 மணி நேரம் ஆச்சுங்க பஸ்ஸில் போக. நான் வீக்கெண்ட் ட்ரிப் பிளான் பண்ணியிருந்ததுனால ஃப்ரைடே நைட் பஸ் புக் பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு நான் அந்த சிட்டியை ரீச் ஆகிட்டேங்க. நான் எந்த ட்ரிப் போனாலுமே முன்னாடியே என்னென்ன பிளேசஸை பார்க்கணும், எந்த நாளில் எங்கே போகணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி வச்சுருப்பேன். அப்படி நான் ஃபர்ஸ்ட் போகணும்னு நினச்சிருந்த பிளேஸ் குபவோக்கா. குபவோக்காங்கிறது ஒரு ஹில்ங்க. அது வந்து சிட்டி சென்டர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் அந்த ஹில்லை ரீச் பண்ண மலை அடிவாரத்தை அடைஞ்சதும் எதிர் நீங்கள் நடந்து போகலாம், இல்லைனா வந்து ஃபுனிகுலர் யூஸ் பண்ணி போகலாங்க. நான் வந்து ஃபுனிகுலரில் தான் மேலே போனேன். ஃபுனிகுலரில் ஏறிட்டு கீழே இருந்து மேலே போக போக சிட்டி அவ்வளோ அழகாக தெரிஞ்சதுங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீடும் அவ்வளோ அழகாக இருந்தது. பொதுவாக நம்ம இந்தியாவில் மாடி வீடு நிறைய இருக்குங்க. ஆனால் இது வந்து பனி பொழியிற நாடு அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி எல்லா வீடுமே கூரையாக இருக்கும். அப்படியே வாக் போயிட்டு அந்த டாட்ரா மவுண்டெயின்ஸோடைய வியூவை ரசிச்சுட்டே அங்கே இருந்த கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம இந்தியாவில் பெருசாக பனிமலையெல்லாம் இருக்காது. அதுவும் நான் சவுத் இந்தியா அப்படிங்கிறதுனால நான் பனிமலையை பார்த்ததே இல்லை. நான் போலாண்டுக்கு வந்ததுலேருந்து எப்படா பனிமலை பொழியும், எப்போ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஜாக்கப்பானைக்கு போகும்போது லைட்டாக பனிமலை எட்டி பார்த்தது.
அப்படியே அந்த பனிமலையில் உட்காந்துட்டு இப்படி தான் பனிமழை பெய்யும் போல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அதுவும் காணாமல் போயிடுச்சு. ஒரு 1 hour அங்கே மலை மேலே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் பொனிக்குலர்லேயே கீழே வந்துட்டேங்க. கீழே வரும்போது வியூ அவ்வளோ அழகாக இருந்தது. அதோடைய வீடியோ வந்து அடுத்து வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். குபவுகாலேருந்து வந்துட்டு அடுத்ததாக நான் பிளான் பண்ணியிருந்த பிளேஸு காஸ்ப்ரோவி வியர்ச். காஸ்ப்ரோவி வியர்ச் டாட்ரா மவுண்டெயின்ஸுடைய பீக்கில் இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம either by walk or cable காரில் போகலாங்க. நான் வந்து கேபிள் காரில் தான் போனேன். அதுவும் இது என்னுடைய ஃபர்ஸ்ட் கேபிள் கார் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த வியூவை கேபிள் கார்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. என்னால் அதை வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப நாளாக இந்தியாவில் இருக்கும்போது மணாலிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பனியை, அந்த வியூஸ் எல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. நிறைய வீடியோஸில் தான் பார்த்துருக்கேன். மணாலி போகணும் அப்படிங்கிற அந்த ஆசையை மணாலி போகாமலேயே போலாண்ட்லேருந்து நான் பார்த்துட்டேங்க. காஸ்ப்ரோவி வியர்ச்சுக்கு போகிற அந்த கேபிள் கார் ஒன்றே ஒன்று இல்லைங்க, ஆக்சுவலாக 2 காரில் போகணும். பாதி தூரம் வரைக்கும் ஒரு கேபிள் காரில் போயிட்டு நடுவில் இறங்கி இன்னொரு கேபிள் கார் மாறணும். அதுக்கு காரணம் என்னென்னா கேபிள் காரால் வளைஞ்சு போக முடியாது. கேபிள் கார் நேர்கோட்டில் மட்டும்தான் போகும். அதனால் அவங்க வந்து 2 கேபிள் கார் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. கேபிள் கார்லேருந்து டாட்ரா மவுண்டெயின்ஸுடைய வியூவை ரசிச்சுட்டே மேலே போய் சேர்ந்தாச்சு. மேலே போன உடனே குபவோக்கால எட்டி பார்த்துட்டு ஓடி போன பனிமலை அங்கே தான் போய் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. நான் போனதும் வந்துட்டியா இங்கேயும் அப்படிங்கிற மாதிரி என்னை welcome பண்ணுச்சு. நான் முன்னாடியே கூகுள்லாம் பார்த்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போயிருந்தேன். மேலே போன உடனே டாட்ரா மவுண்டெயின்ஸுடைய வியூ வந்து அவ்வளோ அழகாக தெரியும்ட்டுன்னு. ஆனால் அங்கே பனிமலை இருந்ததுனால பெருசாக வியூ எதுவுமே தெரியலை. மேலே ரெஸ்டாரண்ட் இருந்ததுனால ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு 30 மினிட்ஸ் கழித்து வியூ நல்லா தெரிய ஆரம்பிச்சுதுங்க. அப்படியே அந்த வியூவை பார்த்துட்டே ஐஸ் கட்டியில் முதல் முறையாக நடந்து போயிட்டுருந்தேன். அந்த பனிமலைக்கும் ஐஸ் கட்டி அங்கே தேங்கி இருந்ததுக்கும் எனக்கு நிலாவில் காலடி எடுத்து வச்ச மாதிரி இருந்தது. நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த பனியில் நடந்துட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு அங்கே ஒரு பொண்ணு ஒரு குச்சியை வச்சு நடந்துட்டு இருந்துச்சுங்க. நானும் அதை பார்த்து மேலே ஏறுவோன்னு போயிட்டு கீழே விழ போயிட்டேன். நமக்கு எதுக்குடா இந்த வம்புன்னு சொல்லி தட்டு தடுமாறி கீழே வந்து சேர்ந்துட்டேங்க.
இந்த இடத்துல தாங்க நிறைய பேர் ஸ்கீயிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வேடிக்கை பார்க்குறதோட சரி. அங்கே இருக்கும்போது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்காக கையில் இருக்கிற க்ளவுஸை கழட்டி கழட்டி மாட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கையெல்லாம் எரிய ஆரம்பித்தது. சரி போதும்னா நம்ம மலையில் ஸ்பெண்ட் பண்ண டைம் அப்படின்னு சொல்லிட்டு போன கேபிள் கார்லேயே திருப்பி ரிட்டன் வந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது முன்னாடி நான் வீடியோவில் சொன்ன புனிக்குலர் ரைடுங்க. குபவோக்காலேருந்து டாட்ரா மவுண்டெயின்ஸுடைய வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே ஃபோனையும் ரொட்டேட் பண்ணிவிடுங்க. கேஸ்ப்ரோவி வியர்ச்சிலேருந்து ரிட்டன் வந்ததும் சிட்டி சென்டரில் நான் புக் பண்ணியிருந்த ஸ்டேயில் செக்இன் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி நான் ஸ்டே எல்லாம் சிட்டி சென்டரில் தாங்க புக் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் கொஞ்சம் சேஃபாக ஃபீலை கொடுக்கும். இப்போ அந்த டேயில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்ல போகிறேங்க. நான் குபவோக்காலேருந்து கேஸ்ப்ரி வியர்ச்சுக்கு போகிறதுக்காக சிட்டி சென்டருக்கு போயிட்டு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் ஒரு பஸ் ஸ்டாப்பில் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தேன். என்ன தான் நம்ம முன்னாடியே பிளான் பண்ணிட்டு போனாலும் சில விஷயம்லாம் அங்கே போயிட்டு நம்ம கற்றுக்கிட்டு பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். நான் அங்கே நின்றுட்டுருக்கிறத பார்த்து பஸ் ஸ்டாப்பில் இருந்த ஒருத்தர் அவர் தான் என்னை கைட் பண்ணார். இத்தனைக்கும் அவர்கிட்ட நான் ஹெல்ப்புன்னு கேட்கலைங்க, அவராக வந்து ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி நான் போன எல்லா ட்ரிப்லேயும் யாராவது ஒரு தெரியாத மனுஷங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியாத ஒரு நாட்டில், தெரியாத இடத்துல, மொழி தெரியாத நேரத்தில் யாரோ ஒருத்தர் செய்கிற சின்ன சின்ன உதவி கூட அவ்வளோ பெருசாக தெரியுதுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே டே 1ல் நடந்தது. டே 2ல் நடந்த விஷயங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.